நற்றுணையாவது நமசிவாயவே. ஆன்மீக பரிகாரங்கள் நிகழ்ச்சியை இன்றைய நாள் நாம் காண இருப்பது ஜுரம் போக்கும் இந்திராக்ஷி மந்திரம். ஜுரம் என்றால் அனைவருக்கும் தெரியும். பொதுவாக காய்ச்சல், வைரல் ஃபீவர் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய இந்த ஜுரத்தை போக்குவதில் இந்த இந்திராட்சி மந்திரத்திற்கு உரிய தனிச்சிறப்பு என்ன, மகத்துவம் என்ன, இந்திராட்சி தேவி என்பவள் யார், இதையெல்லாம் இந்த பதிவிலே நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். காமாட்சி என்றால் நமக்கு தெரியும், காஞ்சிபுரத்தில் இருக்கிறாள் காமாட்சி, காசியில் இருப்பாள் விஷாலாட்சி, மதுரையில் இருப்பவள் மீனாட்சி. இதெல்லாம் அந்த அக்ஷி அக்ஷி என்று முடியும். மீனாட்சி, காமாட்சி, விஷாலாட்சி என்று. பொதுவாக அக்ஷம், ருத்ராட்சம் என்று சொன்னால் சிவபெருமானுடைய கண்களை குறிக்கின்றது. ஆக அக்ஷம் என்பது கண்கள். ஆக இந்திராட்சி என்ற உடைய திருநாமத்துடைய அர்த்தம் இந்திரன், அதோடு சேர்த்து அக்ஷி என்ற இரண்டு வார்த்தைகளை சேர்க்கும் போது அது இந்திராட்சி என்ற ஒரு திருநாமம் இந்த அம்பிகைக்கு உரியதாகும். ஆக இந்த இந்திராட்சி மந்திரத்தை எவர் ஒருவர் முறையாக ஜபம் செய்கிறார்களோ, பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் என்பது, ஜுரம் என்பது உடனடியாக விலகக்கூடியதை கண்கூடாக நம்மால் காண முடியும். இதை பற்றி புராண கதையிலே என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது, ஒரு முறை நாரத மகாமுனிவர் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனிடம் கேட்கிறார், இந்த பூ உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பல்வேறு சிரமங்களுக்குள் ஆளாகிறார்களே, பல்வேறு நோய்களையும் வியாதிகளையும் கொண்டிருக்கிறார்களே, அற்ப ஆயுளிலே மடிகிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நீடித்த ஆயுள் வேண்டும், அது மட்டுமல்லாமல் ஆயுள் பலம் வேண்டும், துர்மரணம் வே இல்லாத ஒரு நிலை வேண்டும், அதுபோல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும், அதற்கு ஒரு வழி சொல்வீர்களாக என்று நாரத முனிவர் மகாவிஷ்ணுவிடம் கேட்க, அந்த சமயத்திலே நாராயணன் அருளிய ஒரு மந்திரம்தான் இந்த இந்திராட்சி மந்திரம். இந்த இந்திராட்சி மந்திரம் என்பது பார்வதி பரமேஸ்வரராகிய இருவரையும் போற்றி துதிக்கக்கூடிய இந்திராட்சி சிவகவசம் என்ற இரண்டு தன்மைகளையும் சேர்த்த ஒரு மந்திரமாகும். ஆகவே இந்த நாராயணன் அருளிய இந்த மர மந்திரத்தை நாரதர் இந்திரனுக்கு உபதேசித்த ஒரு காரணத்தினால் இந்த மந்திரம் தனி சிறப்பு வாய்ந்தது. இந்திராட்சி என்று சொல்கின்ற போது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்திரனுடைய கண்களுடன் சம்பந்தப்படுகிறது. அதற்கு என்ன வரலாறு குறிப்பிடுகிறது என்று பார்க்கும்போது, இந்திரன் ஒரு முறை கௌதம முனிவரிடம் சாபம் பெறுகிறான். அகல்யையிடம் தவறாக நடந்து கொள்ள முற்படுகின்ற போது முனிவருடைய சாபம் பெற்று இந்திரனுடைய உடம்பு முழுவதும் பெண் யோனியுட வடிவம் ஆயிரக்கணக்கில் தோன்றிவிடுகிறது. ஆயிரம் யோனிகளை அவன் உடல் முழுவதும் முகம் முதல் கால் வரை அவனுடைய உடலிலே தோன்றிய ஒரு காரணத்தினால் அதன் காரணமாக வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு வெளியிலே தலை காட்ட முடியாமல் அவன் அன்னை புவனேஸ்வரி தேவியை துதிக்கிறான். புவனேஸ்வரின் அருளை பெற்ற பிறகு அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த யோனி வடிவம் மறைந்து ஆயிரம் கண்கள் உருவாகின்றன. இந்திரனுடைய உடல் முழுவதும் ஆயிரம் கண்கள். ஆகவே அந்த கண்கள் என்பது அக்ஷம் என்ற ஒரு சமஸ்கிருத வார்த்தையுடன் தொடர்புடைய ஒரு காரணத்தினால் இந்திரனுடைய கண்கள் முதல் முதலில் பார்த்தது இந்த இந்திராட்சி தேவியை. ஆகவே இப்படியும் நாம் இந்திராட்சியை பற்றி அறிந்து கொள்வதற்கு மிக முக்கியமாக இந்த வரலாற்று புராணம் நமக்கு தெரிவிக்கிறது. ஆக மாதா புவனேஸ்வரியின் அருளை பரிபூர்ணமாக பெற்ற ஒரு காரணத்தினால் இந்த இந்திராட்சி வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து சகல ஜீவராசிகள் இருக்கக்கூடிய நோய்கள், கடுமையான வியாதிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கண்கள் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அனைத்து விதமான வியாதிகளும் உடனடியாக விரைவிலே குணமாகிவிடும் என்ற ஒரு நம்பிக்கை நம்முடைய இந்து சதான தர்மத்தில் உள்ளதால் இந்த இந்திராட்சி சிவகவசம் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நாம் முறையாக பாராயணம் செய்யும் போது நமக்கு நல்ல பலன்கள் உடனடியாக கிடைக்கும். ஆக இந்த இந்திராட்சியை பற்றி குறிப்பிடுகின்ற பட்சத்தில் எப்படி சப்த மாத்ருகா தேவியர் என்று சொல்கிறோம் அல்லவா, சப்த மாதாக்கள், அந்த சப்த மாதாக்களுடன் சேர்த்து மேலும் மூன்று தேவியர்களை நாம் குறிப்பிட வேண்டும். இந்திராணி, சாமுண்டி, கௌமாரி, வாராகி, நாரசிம்மி, வைஷ்ணவி என்று பல்வேறு விதமாக தேவியரெல்லாம் குறிப்பிடுகிறோம். அதோடன் சேர்த்து பைரவி, அதே போல புவனேஸ்வரி, காலராத்திரி என்று சொல்லக்கூடிய மூன்று தேவியரும் சேர்த்து மொத்தம் பத்து. எவ்வாறு தசமகா வித்யாவிலே பத்து தேவதைகள் தெய்வங்களை சொல்கிறார்களோ அதே போல் இந்த பத்து தேவியரும் சேர்த்து எட்டு திசை, கிழக்கு முதல் வடகிழக்கு வரை எட்டு திசை, அதோடு ஆகாயம் பூமி உட்பட பத்து திசைகள், அந்த பத்து திக்குகளுக்கும் திக் தேவதா ரக்ஷா மந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அதைத்தான் இந்த இந்திராட்சி மந்திரத்தில் குறிப்பிடப்பட்டு சொல்லுகிறது. ஆகவே பத்து திசைகளும் இந்த பத்து தேவியர்கள் நம்மை காக்க வேண்டும் என்று சொல்கின்ற பட்சத்தில் நவீன காலத்திலே இப்போது காற்றில் பரவக்கூடிய கொடுமையாக கொரோனா போன்ற கிருமிகள், நச்சு கிருமிகள் காரணமாக வரக்கூடிய காய்ச்சல் ஜுரம் எதுவாயினும் அத்தனை காய்ச்சல் நோய் ஜுரங்களை போக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த இந்திராட்சி மந்திரத்திற்கு உண்டு. வாதம் ஜுரம், பித்த ஜுரம், சிலேஸ்ம ஜுரம், அதாவது ஒருவருக்கு உடலிலே ஜுரம் என்ற காய்ச்சல் வருகிறது என்றால் உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை உஷ்ணம் என்பது சீராக இல்லாத காரணத்தினால் தான் வருகிறது. அது வாதத்தினால் வரலாம், பித்தத்தினால் வரலாம், அல்லது கபத்தினால் வரலாம். அது மட்டுமல்லாமல் அப்போது பருவநிலை மாற்றத்தின் காரணமாக வெப்ப நோய்கள் எவ்வாறு வருகிறதோ, வெயில் காலம், குளிர்காலம், பனிகாலம் முதலிய இந்த பருவநிலை மாற்றத்தினால் வரக்கூடிய அந்த நோய்கள், கடுமையாக ஜுரங்கள் இருக்கின்ற பட்சத்தில், அது மட்டுமல்லாமல் கண்ட நேரத்தில் வெளியே நாம் சுற்றி கொண்டிருக்கின்ற போது பூத பிரேத பிசாச பைசாச முதலிய துர்சக்திகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அதன் காரணமாக நாம் பயந்து போயிருந்தால் கூட வரக்கூடிய ஒரு ஜுரங்கள், அத்தனை ஜுரங்களையும் இந்த தாய் இந்திராட்சி உடனடியாக அழித்து விடுகிறாள் என்பது அந்த இந்திராட்சி மந்திரத்திலே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அஷ்டகர்மத்தில் சொல்லப்படக்கூடிய அனைத்து மந்திரங்களுமே இதிலே மிக ரகசியமாக ரொம்ப அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் இந்த இந்திராட்சியை மந்திரத்தை நாமும் முறையாக வழிபாடு செய்து அனைத்து விதமான நற்பலனும் பெறலாம். ஆக இந்த இந்திராட்சியுடைய மந்திரத்திலே மிருத்தஞ்சகி மகாமாயி சர்வரோக நிவாரணி என்று சொல்லப்படுகிறது. மிருத்தஞ்சகி என்று சொல்றால் மிருத்தஞ்சயீஸ்வரர் யார்? சிவபெருமானை குறிக்கும். மிருத்தி என்ற யமனை ஜெயித்தவன் சிவன். சிவன் யமனுக்கெல்லாம் யமன். அதே போல இந்த தாய் மிருத்யுஞ்சகி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு காரணத்தினால் மிருத்யு பயம் என்று சொல்லக்கூடிய ஒரு மரண பயத்தை போக்கக்கூடியவள் இந்த இந்திராட்சி. மிருத்தஞ்சகி மகாமாயி சகல விதமான ரோகங்கள் என்று சொல்லக்கூடிய நோய்கள், அந்த ரோகங்கள் சர்வ ரோகங்களையும் நிவாரணம் செய்யக்கூடியவள் இந்த இந்திராட்சி. அதே போல இந்த இந்திராட்சியோட மந்திரத்திலே குறிப்பிட்டு சொல்லும் போது ஜுரகரேஸ்வரருடைய மந்திரம் இதிலே சேர்ந்து வரும். ஓம் பஷ்மாயுதாய வித்மகே ரக்திர நேத்ராய தீமகே தன்னோ ஜுரஹர பிரஜோதயாது என்று சொல்லுகிற இந்த மந்திரத்தை நாம் முறையாக ஜுரகரேஸ்வரருடைய மந்திரத்தை சொல்கின்ற போது அதோடு இந்த இந்திராட்சி மந்திரத்திலே இது சேர்ந்து வருகின்ற நாள் இதை நாம் முறையாக பாராயணம் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி அந்த குருஹோரை நேரத்திலோ அல்லது ராகு காலம் என்று சொல்லக்கூடிய மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள் இந்த ஜுரகரேஸ்வரருக்குரிய மந்திரத்தை நாம் முறையாக பாராயணம் செய்து வழிபாடு செய்கின்ற போது நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் தெரியும். அதே மாதிரி இந்திராட்சிக்குரிய மிக விசேஷமான ஒரு மந்திரத்திலே நாம் எவ்வாறு சொல்கிறோம் என்றால், இந்திரன் இந்த திசை என்பது கிழக்கு திசையை குறிக்கிறது. ஆக அந்த கிழக்கு திசை குறிக்கின்ற போது சுகபோகமான ஒரு வாழ்வு. இந்த இந்திராட்சியை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆயுதங்கள் எல்லாம் பார்த்தோம் என்றால் பிரம்மனுடைய அஸ்திரம் பிரம்மாஸ்திரம், மகாவிஷ்ணுவுடன் பெற்றிருக்கக்கூடிய அந்த சக்கரம், சிவபெருமானுடைய இருக்கக்கூடிய அந்த சூலம். ஆக அவருடைய மந்திரத்திலே இதெல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். பிரம்ம அஸ்திரேனா விஷ்ணு சக்கரேனா ருத்ர சூலேனா என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இதோடு மட்டும் அல்லாமல் ததீஷ முனிவர் மூலமாக பெற்ற இந்திரனுடைய வஜ்ராயுதத்தை இந்த தேவி கொண்டிருக்கிறாள் என்ற ஒரு காரணத்தினால் பிரம்மனுடைய அஸ்திரம், விஷ்ணுவுடைய சக்கரம், ருத்ரனுடைய சூலம், யமனுடைய தண்டம், வருணனுடைய பாசம், இது போன்ற விஷயங்கள் ஆயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த தாய் இந்திரனுடைய வஜ்ராயுதம், இத்தனை ஆயுதங்களையும் கொண்டிருக்கிறாள். எதற்காக? அந்த நோய்களை விரட்டுவதற்காக. ஒரு அசுரனை சம்ஹாரம் செய்வதைப் போல இந்த நோய்களை உச்சாடனம் செய்கிறாள், விரட்டி அடிக்கிறாள். ஆகவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த இந்திராட்சி மந்திரத்தை நாம் முறையாக பாராயணம் செய்து, அதாவது அந்தணர்கள் கொண்டு முறையாக நாம் பாராயணம் செய்யலாம். காலை நீராடிய பிறகு இந்த இந்திராட்சி மந்திரத்தை மிக எளிமையான முறையிலே நாம் தருகிறோம். இதை நாம் ஜபம் செய்யும் போது நமக்கு நிச்சயமாக ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்திராட்சிம் சகஸ்ரயபதிம் நானாலங்காரபூஷிதாம் பிரசன்னவதனாம்போஜாம் அப்சரோகணசேவிதாம் திவிபுஜாம் சௌக்யவதனாம் பாசாங்குஷதராம் பராம் த்ரைலோக்கிய மோகினீம் தேவீம் இந்திராட்சி நாம கீர்த்திதாம். இதை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கமெண்ட்ஸில் நம்ம கொடுக்குறோம். இந்த இந்திராட்சி மந்திரத்தை நீங்கள் அனைவரும் இதை பாராயணம் செய்யலாம். இணையத்திலே இந்திராட்சி சிவகவசத்துடைய மந்திரங்கள் அதை முறையாக உச்சரிக்கக்கூடிய அந்த ஆடியோ நிறைய கிடைக்கிறது. அதையும் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக தொடர்ந்து இதை பாராயணம் செய்யும்போது நமக்கு அந்த கடுமையான ஜுரங்கள், காய்ச்சல், குளிர் காய்ச்சல் முதலிய அனைத்து விதமான சிரமங்களும் நீங்கி ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும். அற்ப ஆயுள் கண்டங்கள் ஏதேனும் இருந்தாலும், மரண பயம் இருந்தாலும் அதுவும் விலகி நமக்கு நீடித்து ஒரு ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்த இந்திராட்சியை வழிபாடு செய்யும் போது திருமணம் ஆகாத ஆண்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்ற ஒரு நல்ல மனைவி அமைவாள். அதே போலதான் பெண்களுக்கும்.
அனைத்து விதமான சுகபோகங்களும் அவர்களுக்கு முறையான காம சுகங்களையும் தரக்கூடிய ஒரு தாய் இந்த இந்திராட்சி. எவ்வாறு இந்திராணி சப்த மாதாக்களில் சிறப்பித்து சொல்கிறாரோ அதே போல இந்த இந்திராட்சியும் நாம் விசேஷமாக வழிபாடு செய்வதன் மூலமாக திருமண தடை விலகும், விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை நமக்கு இல்லற வாழ்க்கை இனிப்பாக இருக்கும் என்ற ஒரு கூடுதல் ஒரு பலனையும் இந்த இந்திராட்சி வழிபாட்டில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இந்திராட்சி வழிபாடு என்பது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், திருமணம் முனை அனைத்து விதமான நல்ல பலன்களையும் ஒரு சேர வழங்கக்கூடிய ஒரு வழிபாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற மேலும் பல ஆன்மீக பதிவுகளை பெறுவதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.